ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நேற்று வந்து ரொம்பவே லேட்டாகவும் வீடியோ போட்டேன். இன்றைக்கும் வந்து ரொம்ப லேட்டாக தான் வீடியோவே போடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து காலையில் வந்து அவங்க மம்மி ஃபோன் பண்ணாங்க. அப்போ போனது தான் இன்னுமே வரல. சரி, இதுக்கு மேலேயும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலன்னா கொஞ்சம் கோச்சிப்பீங்க அப்படின்றதுனால ஏழு நாற்பதுக்கு தான் நான் வந்து வீடியோவே ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இன்றைக்கி கிரகணம் வேறு, எட்டு மணிக்குள்ளே வெளில போகக்கூடாதுன்னு வேறு சொல்லியிருக்காங்க. பயமாகவும் வேறு இருக்குது. ஃபோன் பண்ணி இப்போது கூட பத்து நிமிஷத்துக்கு கூட நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஒரு வேளை வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் ஹாப்பி. ஏன்னா கிரகணத்துக்குள்ளே வெளில போகக்கூடாதுன்னு சொல்கிறோம் சொல்லுவாங்க. அதனாலே ரொம்ப பயமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. உண்மையாக சொல்கிறேன், எனக்கு இந் இந்த ரெண்டு ஒரு அஞ்சு நாளாக எனக்கு தலை வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வரைக்குமே அவர் வந்து என்கிட்ட பேசுறதில்ல நேற்றுலேருந்தே. நானும் சொன்னேன், இந்த மாதிரி நான் வீடியோ போடுறேன், நீங்கள் பண்ணுறது எல்லாமே நான் வீடியோவில் போடுவேன் அப்படி சொன்னதுக்கு, உன்னோட விருப்பம், நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, ஆனால் நீ ஒடிசாக்கு வா, நான் ரிட்டன் கூப்பிட்டு வர வர்றது வந்து என்னோடய பொருள் பொறுப்பு அப்படின்றாங்க. உண்மையாக சொல்கிறேன், எனக்கே அங்கே அங்கே போனாங்கன்னா திருப்பி அவங்க வருவாங்கன்ற நம்பிக்கை இல்லை. இப்போதைக்கு வந்து எதுவுமே சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பால், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு. வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். வந்துட்டாங்க இப்போ தான். எங்கே போயிருந்தீங்க? ஆ, எவ்வளோ டைம் ஃபோன் பண்ணுறது? கெத்த தர ஃபோன் குடிச்சு
நாலு வாட்டி தான் ஃபோன் பண்ண, என்ன பண்ண?
எட்டு மணிக்கு மேலே வெளில போகக்கூடாது.
நம்ம வேலை பண்ணுறோம், நம்ம வேலை நமக்கு தெரியும். என்ன சொல்றாரு? கோலா ஆ யா ସେଟା ରଖିତା ରଖିତା କାଲି ଆନି। ஏய் வாய் முடுறே. ஏய் ஆஃப் பண்ணுடா. என்ன பண்றா இது?
நான் என்னாலெல்லாம் ஆஃப் பண்ண முடியாது.
என்ன பண்றா டேய்?
நான் தான் சொன்னேன்ல நேற்றுலேருந்தே நான் வீடியோ போடுவேன் அப்படின்ட்டு.
நல்லா சொல்றா நீ.
நான்லாம் ஒடிசாக்கெல்லாம் வரமாட்டேன்.
சாப்பிட்டு ரெடி பண்ற ஃபர்ஸ்ட் டேய்.
சாப்பாடு அதுவே சோ சோறு இருக்குது பாருங்க.
நான் சும்மா சும்மா உட்கார டைம் பாஸ் பண்றா.
நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தமிழில் பேசுகிறார் பாருங்க. நான் எல்லாமே அவங்களுக்கு சொன்னது தான், நான் வந்து வீடியோ எடுப்பேன் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏய், என்ன பண்றா?
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், சத்தம்லாம் போடாதீங்க இங்கே.
କଣ କହିଲି କଣ କହିଲି କିଛି ଏମିତି କହିଲି କହିଲେ କହିଲି ନହେଲେ ଏମିତି ଦେଖେଇବି। ତୁ ମତେ କହିଲୁ କି ଗରମ ଦେଖ, ମୁଁ ଗରମ ଦେଖେଇବି।
கடவுளே. இது வந்து திருப்பியும் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து ஒடிசாவுக்கு போக வேண்டாம், திருப்பி போகிறீங்க அப்படின்னா
ஏய், என்ன பண்றா?
கம்முன்னு போய் டென்ஷன் ஏற்றாத. ஒடிசாவுக்கு வந்து போ, திருப்பி வந்து
ஏய், ஒடிசாக்கு போ. எங்க என்ன பண்ற? ஒடிசாக்கு போ. எங்க என்ன பண்ற?
ஒடிசாவுக்கு போய் அங்கே போய் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது
ஆ, சாப்பிட ரெடி பண்ணுங்க. என்ன பண்ணுங்க?
சாப்பிட்றது தூங்குறது இதுதான் உங்களுக்கு வேலையா? வேறு எதுவுமே இல்லையா?
ஆ, ஆஹா.
பார்த்தீங்களா எவ்வளோ திமிரா பேசுகிறாங்கன்னு? அதுவும் எவ்வளோ தைரியமாக வந்து வீடியோ போடு அப்படின்னு சொல்கிறாங்க.
ବନ୍ଦ କଲୁ।
நான் கிளியராக ஏதாவது பேசணுன்ற போதே வந்து வராங்க.
ஏய் லூசா,
நான் லூசா?
என்ன பண்ணணும்?
தயவு செஞ்சு கிளம்பிடுங்க, என்னாலலாம் கிளம்ப முடியாது போ.
நாளைக்கு நான் டிக்கெட் பண்ண நாளைக்கு என்ன இருந்தாலும் ஊருக்கு போகணும்.
நீ என்ன பார்த்தீங்களா இப்போ எப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு
ஆ, சும்மா சும்மா டைம் பாஸ் பண்றாங்க.
டைம் பாஸ் பண்ணுறதா?
எங்க தான் சும்மா சும்மா இருக்க, என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு நேற்றுலேருந்தே சொல்லிகிட்ருக்கேன், நான் வந்து வீடியோ போடுவேன், நீங்கள் பண்ணுறது எதுவுமே நான் வீடியோவில் காட்டாமல் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஓவராக பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே நான் உங்ககிட்ட சொல்லி தான் நான் வந்து இது பண்ணேன். சரி இதுக்கு மேலே வரமாட்டாங்களோ அப்படின்ற பயத்தினாலேயே வந்து என்னால் வந்து கதவை வந்து மூடிட்டு வரேன். அடிக்கடி வந்து ரொம்ப ஒரு மாதிரி பண்ணுறேன்.
ஏய்,
கதவு சாத்திட்டா தயவு செஞ்சு நீ கம்முன்னு இரு, சரியா? சும்மா இரு, கம்முன்னு இரு, டென்ஷன் ஏற்றாத. என்ன உனக்கு பிரச்சனை? நான் வந்து ஒடிசாவுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்கக்கிட்ட சண்டை போட்டேன். திருப்பி வந்து கிளம்பிட்டாங்க. அவங்களோட ராசிக்கு வந்து எட்டு மணிக்கு மேலே கிரகணம் வேறு வருது, அதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். என்ன ப என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. நான் டிக்கெட் போடுறேன் நாளைக்கு, நீங்களே பார்த்தீங்க தானே எப்படி பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் நான் வீடியோ போடுறேன்னு தெரிஞ்சுமே அவர் வந்து நீயும் வீடியோ போடுறல்ல, என்னை பற்றி தப்பாக பேசுகிறல்ல, அப்போது நானும் பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. காலையிலேருந்து அவர் ஒன்றுமே பேசலை. நான் கூட நினச்சேன் ஒரு வேளை நான் வந்து கோவமாக இருக்கிறதுனால சாப்பிடாம இருக்கிறதுனால கூட கொஞ்சம் மனசு இறங்கி இருக்கும் போல் இருக்குது, கூட்டிகிட்டு போயிட்டு கூப் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். ஆனால் உல்ட்டாவாக இருக்குது. காலையிலேருந்து மா மாமியாரும் வந்து நிறைய வாட்டி ஃபோனும் பண்ணியிருக்காங்க. நான் வந்து செக் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து ஃபோன் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இங்கே மிஷின் மேலே தான் வச்சுருந்தாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது மார்னிங்லேருந்து அவங்க மம்மி கிட்ட மட்டும்தான் பேசிகிட்ருக்காங்க, மாமியார்கிட்ட. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இவ்வளோ நேரத்தில் என்னால் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள் நீங்களே. ரொம்ப வந்து மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, நம்ம ஒரு தடவை நம்ம வந்து நம்பி ஒருத்தவங்கள வரோம் அப்படின்னும் போது இப்படி எல்லாமே நம்மளை ஹர்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு சொல்கிறேன், யாரும் அப்பா அம்மாவெல்லாம் எதிர்த்தெல்லாம் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்காதீங்க. அவங்களுக்கு வந்து பயம் இல்லாமல் போயிடுச்சு, அதனால் அவர் அப்படி பண்ணிகிட்ருக்காரு. அவர் மேலே எனக்கு நிஜமாக சொல்கிறேன், அவர் மேலே எனக்கு வந்து எந்த ஒரு கோபமும் இல்லை. எல்லாமே என்னோடய மாமியார் மேலே மட்டும்தான். ஏன்னா நேற்று வரைக்குமே அவர் வந்து கம்முன்னு தான் இருந்தார். நேற்று நைட்டு போட்டதுக்கப்புறம் சாப்பாடு வந்து சாப்பிட்டாரு. ஆனால் காலையிலேருந்து சாப்பிட்றதே இல்லை. என்ன தான் பிரச்சனை என்னன்னு சொன்னால் கேட்டாலும் நீ ஒடிசாவுக்கு வரணும், அம்மாவால் வேலை செய்ய முடியல அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ அவங்க ஏதோ வந்து சொல்லிவிட்ருக்காங்கன்றது மட்டும் எனக்கு புரியுது. டோட்டலாக வந்து அவங்க ஓப்பனாக சொல்ல மாட்டேன்றாங்க. அவங்க அம்மா வந்து அவங்க கஷ்டப்படுறதுனால இப்போது வந்து அவர் வந்து நீயும் அங்கே போகணும் அப்படின்றாரு. நான் வந்து ஒரே விஷயம் தான் சொன்னேன். ஒன்று, நான் நீங்கள் இல்லாமல் இங்கேயே இருப்பேன், உங்களோட நான் இங்கே இருப்பேனே தவிர நான் வந்து திருப்பி வந்து நான் வந்து போகமாட்டேன் ஒடிசாவுக்கு, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, என்னாலலாம் போக முடியாது அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிட்டேன். அவரை வந்து கோச்சிக்கிட்டு திருப்பி வந்து போயிட்டார். கண்டிப்பாக அவர் என்னை புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவங்க அவங்க அப்பா அம்மா சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஆடிக்கிட்டே இருந்தாங்க அந்த ஆறு வருஷமும். இதுக்கப்புறம் வந்து அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. அதை வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷன் நான் எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை, எடுப்பேன் கண்டிப்பாக. நான் வந்து இந்த தோல்வியை நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா நான் இங்கே இரு இருந்தால் மட்டும்தான் அவங்களும் சரி அவங்க இவங்களும் சரி கொஞ்சம் வந்து இது பண்ணுவாங்க. எப்படின்னா, இப்போ நான் அங்கே இருக்கிறதுனால மட்டும்தான் ஹஸ்பண்ட் வந்து காசு கொடுக்குறேன், அவளுக்கு தான் அதிகமாக செலவாகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் நான் ஷேர் பண்ண விரும்பலை. மாமியார் மேலே உடனே குறை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்களே பாருங்கள், இப்போது அவர் நல்லா இருந்தவரை எப்படியெல்லாம் மாற்றி விட்டுருக்காங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். நான் வந்து அம்மா விட்டுடுன்னு சொல்லவே மாட்டேன். கோர்ஸ் அம்மா இம்பார்ட்டண்ட் தான். ஆனால் எது கரெக்டு எது தப்புன்ற அளவுக்கு தெரியாத அளவுக்கு வந்து அவங்கள பேசி மை மைண்டை வந்து மாற்றிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். என் கூட அவ்வளோ அவர் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாருன்னு நான் வீடியோவிலும் போட்டிருந்தேன். நேற்று கூட அந்த ப்ரூஃப் கூட நான் வந்து போட்டிருந்தேன். டே விலாகில் எடுத்து அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கும் நான் வந்து சொல்லியிருந்தேன். அது எல்லாமே நான் உங்ககிட்ட போட்டு காமிச்சிருக்கேன். இப்போவும் பாருங்கள், நான் வந்து அவர் வரமாட்டாருன்னு நினச்சி தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். சடனாக அவர் வந்து வந்து எடுத்துட்டாரு. அதனால தான் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. என்னால் வீடியோவில் முழுக்க நான் அழக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனாலேயே என்னால் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறதாவே இருக்குது. இதுக்கு மேலே என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே. ஆனால் நான் எடுத்த டிசிஷனில் வந்து உறுதியாக இருக்கேன். நிறைய பேர் சொன்னது என்னென்னா, நீங்கள் வந்து ஒடிசா போகாதீங்க, கண்டிப்பாக வந்து உங்களை வந்து அங்கே வந்து கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. அங்கேயே வந்து ஸ்டே பண்ணிடுவாங்க, உங்களை வந்து திருப்பி கூப்பிட்டு வர மாட்டாங்கன்னு. கண்டிப்பாக அந்த பிளானில் தான் இவங்க இருக்காங்க. திருப்பி அங்கே போயிட்டேன்னா பழைய மாதிரி பழைய லைஃப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஒரு விஷயமும் இருக்காது. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்லி எனக்கு நான் ஆறுதல் படுத்துறதுன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து இந்த ஒரு இதில் வந்து நான் வந்து பயப்படக்கூடாது அப்படின்றது தான் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். என்ன நடந்தாலும் சரி, இதுக்கு மேலே வந்து நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றது வந்து நம்பிக்கையாக இருக்கேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கடவுளில் வந்து வேண்டிக்கிட்டு நிறைய மெசேஜ் எல்லாமே போட்டிருந்தீங்க. பாதி பேருக்கு மட்டும்தான் என்னால் மெசேஜ் கொடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மைண்ட் ஃபுல்லாக அவர் அவரோட இதுவாக இருந்துச்சு. ஏன்னா காலையிலையும் சாப்பிடல, மதியம் சாப்பிடல. நைட்டுக்கு வந்து நான் சோறும் கீரை குழம்பும் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இது கிரகணம் வந்து கெ சி இதாக தான் எட்டு மணிக்குள்ளேயே வந்து முடிச்சிருவாங்க. இப்போ எட்டு மணி ஆயிடுச்சு, கிளம்பிட்டாங்க. எட்டரை மணிக்கு இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கும், இன்னும் வரவே இல்லை. பாருங்கள், இன்னும் வரவே இல்லை. என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு மனுஷனை ஒரே ஒரு நாளுக்குள்ளே மாற்ற முடியுமா அப்படின்ற அளவுக்கு அவங்க என்ன பேசி வச்சுருக்காங்க, அதையாச்சும் நம்மளுக்கு தெரிஞ்சால் கூட ஏதாவது நம்ம அவங்கக்கிட்ட சொல்லி இப்படி தாங்க அப்படி தாங்கன்னு சொல்ல முடியும். ஆனால் அவங்க என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னு கூட என் முதல் கொண்டு எனக்கு தெரியல. ஓகே, அவங்க வந்தாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு சத்தியமாக வந்து பேசுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவே இல்லை. உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணணுன்றதுக்காக தான் இன்ஃபார்ம் பண்ணேன். ஏன்னா நாளைக்கு ஒரு ஏதோ நல்லதோ சரி கெட்டதோ சரி நடக்குது அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோவாக ப்ரூஃபாக இருக்கும். அதனால் மட்டும்தான் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை.